அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இட்லி தோசை மாவு தான், அதுவும் ரேஷன் அரிசியும் இட்லி அரிசியும் கலந்து கருப்பு உளுந்து போட்டு தான் இன்றைக்கி இட்லி தோசைக்கு மாவு ஆட்ட போகிறோம். எப்படி அரைக்கிறேன்னு பாருங்கள், என்ன அளவுகள்னு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நான் இப்போ 2 டம்ளர் அளவுக்கு ரேஷன் அரிசி பாத்திரத்தில் சேர்த்துருக்குறேன். அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துருக்குறேங்க. ரேஷனில் வாங்குகிற புழுங்கல் அரிசி தான் சேர்த்துருக்குறோம். அதாவது ஒரு டம்ளர் வந்து 1/4 கிலோ அளவு. நான் 1 கிலோ அரிசி மொத்தமாக எடுத்துருக்கிறேன். அரை கிலோ இட்லி அரிசி, அரை கிலோ ரேஷனில் வாங்கின புழுங்கல் அரிசி சேர்த்துட்டு ரெண்டுமே ஒன்றாவே கலந்துட்டேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் அரிசியோடு சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு கருப்பு உளுந்து அளந்து எடுத்துக்கலாம். 90ஸ்லலாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலான வீடுகளில், குறிப்பாக எனக்கு விவரம் தெரிஞ்சு இந்த கருப்பு உளுந்தில் தான் இட்லி தோசைக்கெல்லாம் மாவு ஊற வைப்பாங்க. அப்போல்லாம் முழு உளுந்தெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது. அதாவது 1 கிலோ அரிசி அப்படின்னா 1/4 கிலோ அளவு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம கழுவும் போது தொளி வந்து கொஞ்சம் போயிடும். அப்போ 200 கிராம் அளவு தான் நமக்கு மிச்சமாகும். இப்போ அரிசியும் உளுந்தையும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. அரிசி இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நல்லா தாராளமாக அரிசி உளுந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. உளுந்துக்கு கொஞ்சம் நிறையாவே தண்ணி ஊற்றி வச்சிடணும். ஊறி வரும்போது நல்லா ஒவ்வொரு அதிகமாக இருக்கும். அதனால் அதிகமாக நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. அப்போ தான் நல்லா பொங்கி வரும். குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம் ஊறினா தான் உளுந்து வந்து நல்லா உங்களுக்கு பொங்கி வரும். அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஓரமாக வச்சிடலாம். கழுவிட்டு தான் நம்ம ஊற வச்சுருக்கோம். அதனால் அதே தண்ணியில் அரிசி ஆட்டிக்கலாம். உளுந்தை வந்து இப்போ தோல் பாதி அளவுக்கு இப்போ தோல் கழுவணும். பெரிய பாத்திரத்தில் மாற்றிட்டோம் அப்படின்னா நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த இட்லி வந்து நல்லா உளுந்தோட மணமும் சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக இப்போ யூஸ் பண்ணக்கூடிய அந்த வெள்ளை உருட்டு உளுந்தில் அந்த இட்லிக்குள்ளே ஒரு மணமே இருக்கிறதில்ல. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கழுவுறதுக்கு மட்டும் சிரமம் பார்க்காம நீங்கள் கருப்பு உளுந்து ஊற வச்சு நீங்கள் இட்லி தோசைக்கு ஆட்டி பாருங்கள். இட்லி வந்து நல்லா மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப மணமாக இருக்கும். இதே அளவுகளில் நீங்கள் இட்லிக்கு தோசைக்கு மாவு ஊற வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ இட்லி வந்து நல்லா பஞ்சு போல் இருக்கும். முதல்ல 2 தடவை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அந்த தோலோடு நம்ம தண்ணியை கொட்டிடலாம். கொட்டிட்டு இப்படி அழுத்தி நம்ம பிசைஞ்சு நம்ம கழுவும் போது உளுந்தில் உள்ள அந்த தோலெல்லாம் நல்லா கலண்டு வந்துருங்க.
குறைஞ்சது நம்ம 5லேருந்து 6 மணி நேரம் ஊறினா மட்டும்தான் நமக்கு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த தோலெல்லாம் நல்லா கலண்டு வரும். இப்போ இந்த தண்ணியும் ஊற்றிட்டு மூணாவதாக நான் ஒரு தண்ணி எடுத்து அலசுகிறேன். அந்த தண்ணியில் நம்ம எப்படி உளுந்து கழுவுறதுன்னு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ உள்ளவங்களுக்கு இந்த உளுந்தை எப்படி கழுவணும் வைக்கணுங்கிறதெல்லாம் தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஆனால் இந்த தொளி உளுந்தில் இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்றது சிறுதானிய உணவுகள் சாப்பிட்றதுக்கு சமம். அந்த அளவுக்கு கருப்பு உளுந்தில் நமக்கு ஆரோக்கியம் நிறையா இருக்குது. இப்போ நான் மூணாவதாக எடுத்த தண்ணியில் கழுவிட்டு அந்த இன்னொரு பாத்திரத்தில் வடிச்சிருக்கேன் பாருங்கள், தோல் இருக்குது பார்த்தீங்களா. இதில் தெளிஞ்சாப்பில் இந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி தான் நம்ம நல்லா கழுவணும். பிசைஞ்சு கழுவ கழுவ அந்த தோல் வந்து கலண்டு இந்த மாதிரி வரும் தண்ணியில். குறைஞ்சது ஒரு 10 தடவையாவது இந்த மாதிரி நம்ம தண்ணி மட்டும் ஊற்றி ஊற்றி நம்ம கழுவும் போது நல்லா பாதி உளுந்தோட தோல் வந்து அப்படியே கலண்டு வந்துருங்க. மீதி கொஞ்சம் ஒரு கால் பங்கு அளவுக்கு தோல் இருக்கத்தான் செய்யும். நம்ம அதோட தான் நம்ம இட்லிக்கு ஆட்ட போகிறோம். அந்த தோலோடு நம்ம அரைக்கிறதுனால கசக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. அதே சமயத்தில் நிறம் ரொம்ப கருப்பாக இருக்குமா இட்லி அப்படின்னா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நான் இட்லி ஊற்றி உங்களுக்கு அதையுமே நான் காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ உளுந்து பாருங்கள், நல்லா நான் ஒரு 10 தடவை அந்த மாதிரி தண்ணி விட்டு விட்டு அலசி எடுத்துட்டேன். இப்போ லாஸ்ட்டாக 2 டைம் நம்ம வேறு தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அதாவது ஒவ்வொரு தடவையும் தண்ணி மாற்றணும் அப்படின்னா அந்த உளுந்தில் இருக்கிற சத்து ஃபுல்லாக நமக்கு போயிடும். அதனால தான் மூணாவதாக எடுத்த தண்ணியிலே நம்ம ஊற்றி ஊற்றி எவ்வளோ தோல் போயிருக்குதுன்னு பாருங்கள். ஊற்றி கழுவி எடுத்துருக்குறோம். குறைஞ்சது 50 கிராம் நமக்கு வந்து அந்த தோலே போயிடும். அப்போது 1 கிலோ அரிசிக்கு 200 கிராம் உளுந்துங்கிறது சரியாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா இந்த நல்ல தோலெல்லாம் போயிருக்குது. கால் பங்கு அளவுக்கு தோல் இருக்கத்தான் செய்யும். இதைத்தான் நம்ம இப்போ கிரைண்டரில் போட்டு அரைக்க போகிறோம். நான் வந்து இந்த மாதிரி கிரைண்டர் தான் வச்சுருக்கிறேன். கிரைண்டரில் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த குழவிகளெல்லாம் செட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கிற உளுந்தை சேர்த்தடலாம். சேர்த்துட்டு முதல்ல எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. நிறைய தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவு நல்லா பொங்கி வராது. இந்த உளுந்து மாவு நல்லா பொங்கி வரும்போது தான் நமக்கு அந்த இட்லி வந்து நல்லா சாஃப்டாக, தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். சேர்த்த உடனேவும் நம்ம தண்ணியை சேர்த்துடக்கூடாது. நம்ம உளுந்து சேர்க்கும்போது கடைசியில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு அலசிட்டு சேர்த்தோம் அப்படின்னா ஏதாவது கல் மண் தூசு இருந்தால் கூட தங்கிடும் பாத்திரத்திலே. இப்போ எல்லா உளுந்தும் சேர்த்தாச்சு. இப்படி விரல்களை வச்சு கை வச்சு நம்ம இப்படி தள்ளி விட்டோம் அப்படின்னா ஒன்று போல் அரைஞ்சி வரும். இல்லைன்னா மேலாப்பில் உளுந்தெல்லாம் அப்படியே தங்கிடும்.
இப்போ மேலாப்பில் உள்ள அந்த ரவுண்டில் வந்து உளுந்து அப்படியே தங்கிட்டு அரைப்படாமல் நம்ம மாவு எடுக்கும்போது கொஞ்சம் உளுந்தெல்லாம் இருக்கும். அதனால் இப்படி தண்ணி தெளித்து தெளித்து ஓரங்களை இப்படி எடுத்து விட்டு நம்ம நல்லா அரைக்கணும். மாவு நல்லா பொங்கி அரைஞ்சி வரும்போது நம்ம எடுத்து தண்ணியில் போட்டோம் அப்படின்னா மிதக்கணும். அந்த அளவுக்கு பொங்கி வரணுங்க. இதே வந்து உங்களுக்கு பழைய உளுந்து அப்படின்னா நிறைய உவரி வரும். புது உளுந்து அப்படின்னா கொஞ்சம் உவரி கம்மியாக வரும். நம்ம கடையில் அதை மட்டும் கேட்டு வாங்கிக்கணும். பழைய கருப்பு உளுந்தா இல்லை புது கருப்பு உளுந்தா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தக்கன மாவு நம்ம பொங்கி வரும்போது நமக்கு அளவுகள் தெரியும். இப்படி தண்ணி தெளித்து தெளித்து நம்ம ஓரங்களை எடுத்து விட்டு அரைக்கும்போது நல்லா சீக்கிரம் அரைஞ்சிரும். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா அரைஞ்சிருச்சு மாவு பாருங்கள், பந்து மாதிரி இருக்குது. இப்போ மாவு நம்ம பாத்திரத்தில் மாற்றிடலாம். நான் வந்து 1 கிலோ அரிசி எடுத்துருக்கிறதுனால நான் பெரிய பாத்திரத்துலேயே மாவு எடுத்துக்கிறேன் கிரைண்டர்லேருந்து. இப்போ நம்ம உளுந்தை வந்து ரொம்ப வலிச்சு எடுத்து கிரைண்டரை கழுவிட்டு அரிசி அரைக்கணுங்கிறது இல்லை. நல்லா உளுந்தை வந்து இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு எடுக்க முடிகிற அளவுக்கு நல்லா எடுத்துகிட்டு இதிலே நம்ம அரிசியை சேர்த்து அரைச்சிடலாம். மொத்தமே நமக்கு இதில் ஒரு 25 நிமிஷத்தில் மாவு அரைச்சி முடிச்சிடலாம். உங்களுக்கு உளுந்து வந்து அரைப்படுறதுக்கு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் 13 நிமிஷம் ஆகும். அரைப்பட்டு முடிஞ்சோன்னா 10 நிமிஷத்தில் உங்களுக்கு அரிசி வந்து நல்லா அரைப்பட்டு வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா நம்ம ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வைக்கும்போது அரிசி நல்லா ஊறிடும், உளுந்துமே நல்லா ஊறி இருக்கும். இப்போ அரிசியை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம மொதல் உளுந்து ஆட்டின மாதிரியே தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிக்கணும். அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா சலசலன்னு தண்ணி வெளியே தெறிக்க ஆரம்பிச்சிடும், மாவு அரைப்படுறதுக்கு டைம் எடுக்கும். இந்த மாதிரி கைகளால் தள்ளி விட்டு நம்ம அரிசியை அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுனாலும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது 90ஸில் உங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி, அதாவது அப்போ வந்து கிரைண்டர் கிடையாது, ஆட்டாங்கல்லில் போட்டு இந்த கருப்புளுந்து வச்சு தான் மாவு அரைப்பாங்க. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாவு நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இப்போ மாவுமே நம்ம உளுந்து எடுத்து வச்ச அதே பாத்திரத்தில் மாவு எடுத்துடலாம். எடுத்துட்டு அரிசி மாவும் எடுத்துட்டு அந்த குழவிக்கல்லில் நம்ம கிரைண்டரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி அதையுமே மாவோடு சேர்க்கணும். அப்படி சேர்க்கும்போது தான் இன்னுமே நல்லா மாவு வந்து பர்ஃபெக்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் வந்து கருங்கல்லில் கிரைண்டர் வாங்கினா கூட கருங்கல்லில் செய்த கிரைண்டர் வாங்குங்கன்னு சொல்லுவாங்க.
மாவுக்கல்லை விட இந்த கருங்கல்ல அரைக்கக்கூடிய மாவு வந்து ருசியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது நிஜமாக என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, நம்ம அம்மிக்கல் இல்லை ஆட்டாங்கல்லாம் வாங்கினா கூட கருங்கல்லாக பார்த்து வாங்கணும். அந்த மாதிரி மாவு அரைக்கிற அந்த திருவன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் வாங்கினாலும் கருங்கல்லாக பார்த்து வாங்கணும். அதுதான் மாவு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மாவு அதிக ஒவரி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நான் கிரைண்டர் வாங்கும்போது கருங்கல் கிரைண்டராக பார்த்து வாங்கினேன். ஆனால் இதில் தான் நான் கிட்டத்தட்ட இப்போது 5-6 வருஷமாக மாவு அரைச்சிட்ருக்கிறேன். நான் வெளியில் பேக்கெட் மாவு எதுவும் வாங்குறது கிடையாது. ஏதோ ஒரு நேரம் முடியலை அப்படின்னு சொன்னால் மாத்திரம்தான் வாங்குவோம். இதில் நம்ம பர்ஃபெக்டாக அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் 2-3 நாளைக்கு எங்களுக்கு வரும். நல்லா இந்த மாதிரி குழவிக்கல்ல லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு அலசிட்டு கிரைண்டர்லேயும் நல்லா ஓரங்களெல்லாம் தண்ணியை விட்டு இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த குழிக்குள்ளே தள்ளிட்டு மாவு எடுத்து நம்ம எடுத்து அரைச்சி பாத்திரத்தில் மாவு எடுத்தோம் இல்லையா, அதுலேயே இந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரை கழுவிக்கலாங்க. அந்த காலத்தில் அம்மா வந்து ஆட்டாங்கல்லாம் மாவு ஆட்டும்போது இப்படி தான் அந்த ஆட்டாங்கல்ல கொஞ்சம் தண்ணி விட்டு கடைசியில் மாவில் இந்த தண்ணி எடுத்து ஊற்றுவாங்க. கேட்டால் சொல்லுவாங்க, இந்த தண்ணி தான் நல்ல ஒரு ஒவரி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, சீக்கிரம் மாவு கெட்டு போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அதோட காரணம் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், எதனால நம்ம லாஸ்ட்டில் இந்த கிரைண்டரில் குழவிகள் கழுவி தண்ணி எடுக்கிறோங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நம்ம மாவுக்கு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சிடலாம். நாங்கள் எப்போவுமே மாவு அரைச்ச உடனே அம்மா வந்து உப்பு போட்டு மாவு பிசைஞ்சு கலந்து வைக்கிறது தான் எங்கள் வழக்கம். அதாவது 1 கிலோ அரிசி நம்ம ஊற வச்சோம் இல்லையா, 1 கிலோ அரிசி நம்ம இட்லிக்கு ஊற வச்சோம் அப்படின்னா ஒரு கை அளவு கல் உப்பு சேர்க்கணும். இதுதாங்க அளவு. இப்போ 2 கிலோ அரிசி ஊற வைக்கிறீங்க அப்படின்னா 2 கை அளவு கல் உப்பு சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் அரிசியும் உளுந்தும் கலந்து வர்ற மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எங்கள் அம்மாலாம் வந்து கையில் தான் மாவு பிசைஞ்சு வைப்பாங்க. ஆனால் என்னோடய கைக்கு வந்து சீக்கிரம் புளிச்சிரும். அதனால் நான் கரண்டி வச்சு தான் நான் மாவை நல்லா ஒன்று போல் கலந்து வைக்கிறது. கையில் வந்து மாவு வந்து கலந்து வைக்கிறது நல்லா ஒன்று போல் கலந்து வரும். மாவு நல்லா சீக்கிரம் சில பேர் கைக்கு வந்து சீக்கிரம் புளிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய கைக்கு சீக்கிரமே ரொம்ப புளிப்பாயிடும். அதனால தான் நான் கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஓரங்களெல்லாம் நல்லா மாவு வலிச்சு விட்டு மூடி வச்சுட்டு ஓவர் நைட் நம்ம அப்படியே புளிக்கட்டும்னு விட்டுறலாம். பொங்கி சிந்தாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு 10 மணி நேரம் மாவு புளிச்சாதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு இட்லி தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. காலையில் பார்க்கலாம்.
இப்போ மறுநாள் காலையில் பாருங்கள், மாவு வந்து கரெக்டாக பொங்கி வந்திருக்குது. இப்போ வந்து அடியில் அரிசி மாவு தங்கியிருக்கும், மேலே உளுந்து மாவு இருக்கும். அதனால் மாவு வந்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுறணும், ஓயாமல் கலக்கக்கூடாது. நம்ம இப்போ வந்து பாத்திரத்தை ஓப்பன் பண்ணின உடனே நம்ம கலந்து வைக்கிறோம் இல்லையா, இட்லி ஊற்றும் போது மேலாப்பில் எடுத்து ஊற்றணும். இந்த பக்குவம் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நீங்கள் வந்து இட்லி ஊற்றும் போது மாவை கலக்காமல் மேலாப்பில் இப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த உளுந்து மட்டும்தான் உங்களுக்கு இட்லிக்கு வரும். அப்போ இட்லி வந்து உப்பி வராது, ஒரு மாதிரி அமுந்து போன மாதிரி ஆகிடும். அரிசி மாவும் உளுந்து மாவும் நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இட்லி ஊற்றுங்க. நான் இட்லி ஊற்றும் போது கவனிங்க, மேலாப்பில் நம்ம எடுக்கணும். இதே நீங்கள் தோசைக்கு ஊற்றுறதா இருந்தால் ஒரு பாத்திரத்தில் மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இட்லிக்குங்கிறதுனால அப்படியே எடுத்துருக்கிறேன். இப்படி ஊற்றும்போது நமக்கு கரெக்டாக ஒரு 7 நிமிஷத்தில் இட்லி வெந்துடும். இட்லி வெந்துட்டு சுட சுட எடுத்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பஞ்சு மாதிரியான இட்லி, நிறமும் வந்து கருப்புளுந்தில் செஞ்சதுங்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் டேரெக்டாக நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது அதோட மனம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு தெரியும். இட்லி வந்து ஊற்றும் போதும் நீங்கள் இன்னொன்று கவனிக்கணுங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து நல்லா தள தளன்னு இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் இட்லி ஊற்றி நீங்கள் தட்டை கொண்டு போய் அந்த பாத்திரத்திலே வைக்கணும். சில பேர் என்ன செஞ்சுருவாங்க, தண்ணி ஊற்றி இட்லி தட்டில் இட்லியும் ஊற்றி அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு அதுக்கப்புறம் சூடு பண்ணுவாங்க. அப்படி செஞ்சிங்க அப்படின்னா இட்லி வந்து உப்பி வராது. பாருங்கள், கரெக்டாக 5 நிமிஷத்தில் இட்லி நல்லா வெந்துருச்சு. லைட்டாக கையில் தண்ணி தெளிச்சுட்டு விரலில் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ அப்படியே நான் தட்டுக்கு மாற்றிடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. அதாவது இட்லி தட்டில் அந்த இட்லி வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக தான் மேலே அப்படி தண்ணி தெளிச்சுட்டு கமுத்துனோம் அப்படின்னா அந்த துணியில் வந்து இட்லி ஒட்டாது. இப்போ நிறைய பேர் வீட்டில் இந்த துணி இட்லி தட்டெல்லாம் இல்லை. இப்போல்லாம் எல்லாம் எண்ணெய் தேய்ச்சிட்டு குக்கரில் ரெடி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் துணியில் இட்லி செய்கிறவங்களுக்காக தான் இந்த ஒரு டிப்ஸு. தண்ணி தெளிச்சுட்டு எடுத்திங்கன்னா துணியில் கொஞ்சம் கூட இட்லி ஒட்டாது. இட்லி நல்லா சூடாக இருக்குது, பிச்சோன்னா அப்படி சாஃப்டாக இருக்குதுங்க. சூப்பராக இட்லி சாப்பிட்லாம் வாங்க. கருப்பு உளுந்தில் செஞ்ச மாதிரியே இல்லை பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையர்னு நல்லா இட்லி சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.